அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். பணம் அதிகமாக சேர, சேர்ந்த பணம் நிரந்தரமாக தங்க ஒரு தந்திரா. இந்த தந்திராவை நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு கைமேல் பலனுண்டு, நிச்சயம் பலன் தரக்கூடிய ஒரு தந்திரா. ரொம்ப எளிமைதான். என்ன செய்யணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில், அதாவது காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள நீங்கள் நீராடி விட்டு ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க, சுத்தமான டம்ளர். அந்த சுத்தமான டம்ளரில் சுத்தமான நல்ல தண்ணீர், நீங்கள் குடிப்பதற்கு பயன்படுத்துவீங்கள்ல அந்த தண்ணீர், அது ஆர்ஓ வாட்டராக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் நீங்கள் குடிப்பதற்கு வைத்திருக்கக்கூடிய தண்ணீராக இருந்தாலும் தவறு கிடையாது. சுத்தமான தண்ணீர். அதில் 5 நாணயங்கள், அந்த நாணயங்களையும் சுத்தமாக கழுவி எடுத்து அந்த தண்ணியில் போடணும். 5 நாணயங்கள். ஒருவேளை இந்த ஆடியோவை கேட்டுட்டு இருக்க நீங்கள் வெளிநாட்டில் வசித்தா உங்கள் நாட்டில் எந்த நாணயம் இருக்கோ அந்த நாணயம், சரிங்களா? இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க 1 ரூபா நாணயம், 5 ரூபா நாணயம், அது எந்த நாணயம் இருந்தாலும் சரி, 5 நாணயங்கள் எடுத்து அந்த தண்ணீரை போட்டுறணும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் இதை போட்டு உங்கள் வீட்டில் ஹாலில் அல்லது பூஜை அறையில் ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. வச்சுட்டு அந்த தண்ணீருக்கு பக்கத்தில் நீங்கள் அமருங்கள், வடக்கு முகமாக. நீங்கள் வடக்கு முகமாக பார்த்து அமருங்க. உங்களுக்கு முன்னால் அந்த டம்ளார் இருக்கட்டும். அந்த தண்ணீரை பார்த்து, எனக்கு பணம் அதிகமாக சேர வேண்டும், என்னிடம் பணம் நிரந்தரமாக தங்க வேண்டும் என்று இந்த வாசகத்தை 27 முறை சொல்ல வேண்டும். எனக்கு பணம் அதிகமாக சேர வேண்டும், என்னிடம் பணம் நிரந்தரமாக தங்க வேண்டும். இந்த வாசகத்தை சொல்லுங்க 27 முறை. சொல்லி முடிச்சுட்டு அந்த டம்ளாரை எடுத்து ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. ஒரு மணி நேரம் கழித்து, ஒரு மணி நேரங்கிறது அந்த சுக்கிர ஓரையெல்லாம் முடிந்து அந்த தண்ணீரை வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் பிரசாதமாக குடிக்க கொடுங்க, அல்லது நீங்கள் மட்டுமாவது குடிங்க, சரியா? அந்த நாணயத்தை எடுத்து பீரோவில் போட்டு வச்சிருங்க. அதை செலவு பண்ணாதீங்க, அது பீரோவில் நிரந்தரமாக இருக்கட்டும். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த தந்திராவை செய்யுங்க. இந்த தந்திராவை எத்தனை வாரம் செய்யணும்? உங்களது பண தேவை முடியும் வரை செய்ய வேண்டும். இந்த தந்திராவை தொடர்ந்து செய்யக்கூடியவங்களுக்கு பணம் விரும்பி வரும், அற்புதம் நடக்கும், பல மாற்றங்கள் நீங்க பார்ப்பீங்க. இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு தகவல், சென்னாயுருவி மூலிகை ரொம்ப அற்புதமான பண ஈர்ப்பு தன்மை கொண்ட மூலிகை. இந்த சென்னாயுருவி மூலிகையை அதர்வண வேத முறைப்படி திலகமாக அரைத்து குபேர வசிய திலகம் நாம் இப்பொழுது விற்பனைக்காக தந்து கொண்டிருக்கின்றோம், மிக மிக குறைந்த விலையில். இந்த திலகத்தை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்தணும். பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு குபேர வசியம் ஏற்படும். குபேர வசியம் ஏற்பட்டால் பண ஈர்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த திலகம் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. இந்த திலகத்தினுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். வாங்கிய பிறகு அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற சூட்சமத்தையும் சொல்லித் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.